அடுத்து வரக்கூடியெல்லாம் திருநேர் இசை. அதுல தில்லையிலே அருளது கொல்லிப்பண் பத்தனாய் பாடமாட்டேன். எல்லாமே சிதம்பரத்துக்கு போறோம், செலவில்லாம இத்தனை ஊருக்கு போறோம். நாம ஆலம்பாக்கத்தை
பத்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி எத்தினால் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டா முத்தனே முதல்வா தில்லையம்பலத்தாடுகின்ற அத்தாவும் ஆடல் காண்பார் அடியனே வந்தவாறே.
பாட மாட்டேன் காம்பன தோழி வங்கா ஒரு தரால் அறிய ஒன்னா திருவுரு உடை சோதி திருத்தமாம் தில்லை தன்னுள் திகழ்ந்த சிற்றம்பலத்தே நிறுத்தமாம் காண வேண்டி நேர்பட வந்தவாறே.
சிலந்தியும் மானை காவில் திருநிழல் பந்தர் செய்து உலந்தவன் இறந்த போதே கோச்செங்கணானுமாக கலந்த நீர் காவிரி சோழ் சோநாட்டு சோழர் தங்கள் புலந்த நீர் பிறப்பித்திட்டார் குறுகை வீரட்டனாரே.
தாபரம் மணலா கூப்பி அழைத்ததங்கே ஆவின் பாலை கறந்து கொண்டாட்ட கண்டு விழித்ததன் தாதை தாழை பெருங்கொடு மழுவால் வீச உழைத்ததோர் அமுதம் ஈந்தார் குறுக்கை வீரட்டனாரே. நிறைமறை காடு தன்னில் நீண்ட நெறி தீபம் தன்னை கரை நிறத்து எரிதன் மூக்கு சுட்டிட கனன்று தோண்ட நிறைகடல் மண்ணும் விண்ணும் நீண்டவான் உலகும் எல்லாம் குறைவர கொடுப்பார் போலும் குறுக்கை வீரட்டனாரே.
ஞானமெல்லாம் மலரடி வணங்கும் போலும் ஆயிரம் கையானை படசடை வைத்த போலும் ஆயிரம் பொழிகள் சூழ்ந்த கழுமலையார் நம்பும் ஆயிரம்
கொடுப்பர் போலும் ஆவடு துறையினாரே.
தவங்கள் செய்து குன்றினார் தம்மை எல்லாம் வீழவே சக்கரத்தால் எரிந்து பின் அன்பு கொண்டு ஏழிமா செய்கிற கோயில் திருராமேஸ்வரத்தை நாடி வாழ்கின்ற நன்னெறியாகும் அன்றே.
வாழெஞ்சமே கண்டறியாகும்
போதி மாமலர்கள் கூவி உமையவள் பங்காமிக்க ஜோதியே தொடங்கும் என்றோர் சுடர்மழு படையினானே.
போதிமாம மிக்க
ஆதியே அமரர் கோவே அழியாமலையுளானே நீதியால் என்னை எல்லாம்
என்னை நினையுமானிடையே.
திருவிருத்தம் தான் ரொம்ப நெஞ்சை உருக்குகின்ற விருத்தம். கழித்து கலந்த திருவையாறு திருவிருத்தம்.
புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே. வழுவாதிருக்க வழுவாதிருக்க வரம் தர வேண்டும் இவ்வையகத்தே. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே. வழுவாதிருக்க வரம் தர வேண்டும் இவ்வையகத்தே. தொழுவார்க்கு இறங்கி இருந்து அருள் செய் பாதிரி புலியூர், பாதிரி புலியூர் செழுநீர் புனர்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே. செஞ்சடை மேல் செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே.
கருவாய் கிடந்து கருவாய் கிடந்து உன் கடலே நினையோ கருத்துடைய கருவாய் கிடந்து உன் கடலே நினையோ கருத்து உடைய உருவாய்த்தருந்து உன் நாமோ பயின்ற உனது அருளால் கருவாய் கிடந்து உன் அழகே நினையும் கருத்து உடைய உருவாய் தெரிந்து உந்தன் நாமோ உந்தன் நாமம் பயின்றே உனது அருளாக உனதருளால் திருவாய்ப்பொலிய சிவாய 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 நம என்று நீரழிந்தே உனதருளாக திருவாய்ப்பொலிய சிவாய சிவாய நம என்று நீரழிந்தேன். தருவாய் சிவகதி தருவாய் சிவகதி நீ வாதிரி புலியூரரணே சிவாய நம என்று நீரணிந்தேன். திருவாய்ப்பொலிய சிவாய சிவாய நம என்று நீரணிந்தேன். தருவாய் சிவகதி சிவகதி வாதிரி புலியூரரணே திருப்பாதிரி புலியூர் அரணே.
கழித்து கலந்ததோர் காதல் கசிவோடு காவிரிவாய் குளித்து தொழுது முன்னின்ற இப்பத்தனை கோதில் செந்தேன் தெளித்து சுவை அமுதூட்டி அமரர்கள் சூழிருப்ப அழித்து பெரும் செல்வமாக்கும் ஐயாறும் அடித்தளமே.
திருச்சிற்றம்பலம்.
ஏ
யுமாய் உடன் தோன்றினராய் மூன்றாய் உலகம் படைத்துகந்தான் மன உள்ளிருக்க என்றான் இமயவர்க்கு அன்பந்திருப்பாதிரி புலியூர் தோன்றா துணையாயிருந்தன தன்னடியோங்களுக்கே.
மூன்றாயுலகம் படைத்துவன் மனத்துள்ளிருக்க ஏந்தாயுமாயன எந்தையுமாயுடன் தோன்றினாய். மூன்றாயுலகம்
படைத்துகந்தான் மன உள்ளிருக்க ஏனான் இமயவர் கண்பன் திருப்பாதிரி
புலியோர்
தோன்றா துணையாயிருந்தன தன்னடியோங்களுக்கே.
தன்னடியோ
அருவாய் கிடந்தொன் கழலே நிழலும் கருத்துடையே உருவாய் பெரிங்குன்ற நாமம் பயின்றே உனதருளால் திருவாய் பொழிய சிவாய நம என்று நீர் அணிந்து கருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூரரே. கோவாய் முடுகி அழுதிட கூட்டம் குமைப்பதன் முன் பூவாரடி சுவடு என்னை பொறித்துவை போகவிடில் மூவா முழுப்பழி மூடும் கண்டாய் முழங்கும் கழற்கை தேவா திரு கத்தி முற்றத்துறையும் சிவ கொழுந்தே. குருவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே அழுகாதிருக்க வரம் தர வேண்டும் இவ்வையகத்தே. தொழுவார் இறங்கி இருந்தருள் செய்வாதிரி புலியோர் செழுநீர் குணகங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே. சிந்திப்பரிய சிந்திப்பவர் சிறந்து சென்றே பொங்கின் பொழிவன முக்தி கொடுப்பன மொய்திரண்டு வந்தித்து நின்ற பழவினை தீர்ப்பன பாம்பு சுற்றி அந்தி பிறை அணிந்து ஆடும் ஐயாறன் அடித்தளமே.
அடித்தளமாக உன் காட்டுகின்றேன் துடைக்கினும் போகே தொழுது வணங்கி தூணீரணிந்தும் அடைக்கலம் கண்ட அணிதில்லை சிற்றம்பலத்தரணே. சாட எடுத்தது தக்கந்த வேள்வி சந்திரனை கீட எடுத்தது காலனை நாரணன் நான் முகனோ தேட எடுத்தது தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் பாட எடுத்திட்ட வாதமன்றோ நம்மையாட்கொண்டதே. உம்மை நமந்தவன் இத்து விரவே விழுப்பதன் முன் இம்மையும் தாழ நெஞ்சத்தெளிவை இங்கிகளில் அம்மை அடியே கருளுதி என்பறிந்தார் அறிவார். செம்மை தரு சக்தி முக்கத்துறையும் சிவக்கொழுந்தே பொன்னாதிரு வழி பம்போட்டி செய்யும் என்னாவி காப்பதற்கு இச்சை உண்டு இறங்கூத்தகல மேலாறு மூடில் தூளவெண்ணே பொறி மேவு கொண்டல் தூங்கா கடல்கள் தூங்கானை மாட திருக்கொழுந்தே.